ஹாய், இன்றைக்கி ரொட்டேட்டிங் லைஃப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஹெல்த்தியான சாம்பார் தான் ஒன்று பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் அளவு துவரம் பருப்பு எடுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய துருவன வெங்காயம், இஞ்சி பூண்டு போட்டு பருப்பு ஒன்று மதியமாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு குண்டால எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் பட்டை லவங்கம் போட்டு, க பட்டை லவங்கம் போட்டுட்டு பின்னாடி கருவேப்பிலை போட்டு நல்லா கருவேப்பிலை வதங்கினதும் நல்லா நீள நீளமாக அரிஞ்சு வச்சு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் தக்காளி போட்டு அதையும் நல்லா தக்காளி போட்டு அதுவும் நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச பருப்பை ஊற்றிக்கலாம். பருப்பை ஊற்றிட்டு அதில் தேவையான மசாலா, கரம் மசாலா, மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள்னு போட்டு எல்லாம் கலக்கிட்டு மூடி போட்டு கொதிக்க வச்சிடுங்க. நல்லா ஒரு கொதி வந்து பருப்பு வெந்ததும் அதில் முருங்கைக்கீரையை போட்டு முருங்கைக்கீரையை வேக விடுங்க. ஒரு கைப்பிடி அளவு நான் முருங்கைக்கீரை போட்டிருக்கேன். இது கழுகி சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாருக்கும் எல்லா ஃபுட்டுக்குமே நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ரெண்டு டைம் செஞ்சு பாருங்கள். நல்லா முருங்கைக்கீரை வெந்ததும் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவுக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.